திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் காமத்துப்பால். இயல் களவியல்.
அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தொன்று. பாலொடு தேன்கலந் தற்றே பணிமொழி வாலுயிரு ஊறிய நீர். பாலொடு தேன்கலந் தற்றே பணிமொழி வாலுயிரு ஊறிய நீர். விளக்கம்: மென்மையான மொழிகளை பேசுகின்ற இவளுடைய தூய பற்களில் ஊறிய நீர் பாலுடன் தேனை கலந்தாற் போன்றதாகும். அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்திரண்டு. உடம்பொடு உயிரிடை என்னமர் அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. உடம்பொடு உயிரிடை என்னமர் அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. விளக்கம்: இம் மடந்தையோடு எம்மிடையே உள்ள நட்பு முறைகள், உடம்போடு உயிர்க்கு உள்ள தொடர்புகள் எத்தன்மையானவையோ அத்தன்மையானவை. அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி மூன்று. கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். விளக்கம்: என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே நீ போய் விடு, யாம் விரும்புகின்ற இவளுக்கு என் கண்ணில் இருக்க இடம் இல்லையே. அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி நான்கு. வாழ்தல் உயிர்க்கண்கள் ஆயிழை சாதல் அதற்கண்கள் நீங்கும் இடத்து. வாழ்தல் உயிர்க்கண்கள் ஆயிழை சாதல் அதற்கண்கள் நீங்கும் இடத்து. விளக்கம்: ஆராய்ந்து அணிகலன்களை அணிந்த இவள் கூடும் போது உயிர்க்கு வாழ்வு போன்றவள், பிரியும் போது உயிர்க்கு சாவு போன்றவள். அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தைந்து. உள்ளவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் உள்ளமர் கண்ணாள் குணம். உள்ளவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் உள்ளமர் கண்ணாள் குணம். விளக்கம்: போர் செய்யும் பண்புகளை உடைய இவளுடைய பண்புகளை யான் மறந்தால் பிறகு நினைக்க முடியும், ஆனால் ஒரு போதும் மறந்ததில்லையே. அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தாறு. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியரும் காத அவர். கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியரும் காத அவர். விளக்கம்: எம் காதலர் எம் கண்ணுள்ளிருந்து போக மாட்டார், கண்ணை மூடி இமைத்தாலும் அதனால் வருந்த மாட்டார், அவர் அவ்வளவு நுட்பமானவர்.
அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தேழு. கண்ணுள்ளார் காத நவராக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. கண்ணுள்ளார் காத நவராக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. விளக்கம்: எம் காதலர் கண்ணினுள் இருக்கின்றார். ஆகையால் மை எழுதினால் அவர் மறைவதை எண்ணிக் கண்ணுக்கு மையம் எழுதமாட்டோம். அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தெட்டு. நெஞ்சத்தார் காத நவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேவா கரிந்து. நெஞ்சத்தார் காத நவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேவா கரிந்து. விளக்கம்: எம் காதலர் நெஞ்சினுள் இருக்கின்றார். ஆகையால் சூடான பொருளை உண்டால் அவர் வெப்பமுறுதலை எண்ணிச் சூடான பொருளை உண்ண அஞ்சுகின்றோம். அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தொன்பது. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னுமிவ் ஊர். இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னுமிவ் ஊர். விளக்கம்: கண் இமைத்தால் காதலர் மறைந்து போதலை அறிகின்றேன். அவ்வளவிற்கே இந்த ஊரார் அவரை அன்பில்லாதவர் என்று சொல்லுவர். அதிகாரம் நூற்று பதிமூன்று காதற்சிறப்புரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பது. உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னுமிவ் ஊர். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னுமிவ் ஊர். விளக்கம்: காதலர் எப்போதும் என் உள்ளத்தில் மகிழ்ந்து வாழ்கின்றார். ஆனால் அதை அறியாமல் பிரிந்து வாழ்கின்றார். அன்பில்லாதவர் என்று இந்த ஊரார் அவரை பழிப்பர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.